ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ராஜா, அந்த ராஜாக்கு திடீர்னு ஒரு ஐடியா வருது. என்னன்னா, இந்த நாட்டில் இருக்க எல்லா வயசான ஆச்சி தாத்தாவெல்லாம் கொன்றணும். அந்த நாட்டு மலை மேலே, நாட்டு பக்கத்தில் இருக்க மலையில் கொண்டு போய் எல்லா ஆச்சி தாத்தாவையும் டொம்மு டொம்முன்னு தள்ளி விட்டுறணும். ஒருத்தர் கூட உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு ரூல் போடுறாரு. உடனே மக்களுக்கு ஹாப்பி தான், நிறைய மக்களுக்கு ஹாப்பி. ஏன்னா ஏஜ் ஆனவங்க தான் தொந்தரவாக இருப்பாங்களேன்னு எல்லாரும் கொண்டு போய் மலையிலேருந்து தள்ளி தள்ளி விட்றாங்க ஆச்சி தாத்தாவெல்லாம். சில பேர் ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நாட்டில் ஒரு குட்டி பையன் என்ன பண்ணுறான், அவனுக்கு தாத்தா கூட இருக்கான். அவனுக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. தாத்தா போய், தாத்தா தாத்தா இந்த மாதிரி ராஜா சொல்லியிருக்காரு, என்ன தாத்தா பண்ணுறது அப்படின்னு கேட்குறான். ஆமாப்பா, உனக்கு அம்மா அப்பா வேற இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது அந்த குட்டி பையன் ஒரு ஐடியா கொடுக்குறான். தாத்தா, நீங்கள் கீழே போய் அண்டர் கிரவுண்டில் ஒளிஞ்சிக்கங்க. அங்கே நெல் போட்டு வைக்கிற பெருசாக இருக்கும் நெல் குதிரைன்னு சொல்லுவாங்க, ஒரு 2-3 பேர் ஒளிஞ்சிக்கலாம், அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கங்க, நான் அப்பப்போ உங்களுக்கு தண்ணி கொடுக்குறேன், சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு. சரிப்பா, அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் அதே மாதிரி கீழே போய் ஒளிஞ்சிக்கிறார். டெய்லி ஒரு தடவை நீ சாப்பாடு கொடுத்தா போதும், தண்ணி வச்சுட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அதே மாதிரி இருந்துகிட்ருக்கும்போது எல்லாரும் இறந்து போயிட்டாங்க. அந்த நாட்டில் இருக்க எல்லா ஆட்சி தாத்தாவும் இறந்து போயிட்டாங்க. அப்போ ராஜாவுக்கு என்ன பண்ணுறாரு, இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் எப்படி அறிவாக இருக்காங்க அப்படின்னு ஒரு போட்டி வைக்கலாம், இப்போ இருக்க மக்கள்லாம் அறிவாக இருக்காங்களா அப்படின்னு. அப்போ ஒரு மரத்தை நடுவில் கட் பண்ணி, மேலே கீழே கட் பண்ணி ஒரு பீஸ், அந்த பீஸை தனியாக எடுத்துட்டு அது எது மேல் பாகம் எது கீழ் பாகம்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரு போட்டி வைக்கிறார். அதில் போட்டியில் வின் பண்ணால் 10,000 பொற்காசுகள் அப்படின்னு. மக்கள்லாம் வந்து ட்ரை பண்ணுறாங்க, அவங்களுக்கு தெரியல இந்த மரத்துண்டோட எது மேல் பாகம் கீழ் பாகம்னு கண்டுபிடிக்கவே முடியல. ஏன்னா எல்லாம் ஸ்ட்ரைட்டான நேரான ஒரு மரம், எப்படி கண்டுபிடிக்கவே முடியல. உடனே இந்த குட்டி பையன் வேகமாக வந்து, தாத்தா தாத்தா இந்த மாதிரி ராஜா வந்து ஒரு போட்டி வச்சிருக்கிறாரு தாத்தா, என்ன பண்ணுறது, இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. உடனே தாத்தா சொல்கிறாரு, அந்த துண்டு எத்தனை அடி இருக்கும் அப்படின்னு. தாத்தா ஒரு 4 அடி இருக்கும் தாத்தா அப்படின்னு. அப்போனா நீ என்ன பண்ணுன்னா, ஒரு 6 அடி தண்ணி இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல அந்த மரத்துண்டை போடு. அந்த மரத்துண்டை போட்டேன்னா மேலே இருக்கிற பாகம் வந்து மேல் பாகம், கீழே நிற்கிற பாகம் கீழ் பாகம் அப்படின்னு தாத்தா சொல்கிறார். உடனே அவனும் குடுகுடுன்னு ராஜாட்ட போய் சொல்கிறான், ராஜா நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி 6 அடி தண்ணியில் இந்த மரத்துண்டை போடுறான். போட்டால் அதே மாதிரி மரம் நிற்கிது, மேலே இருக்குது மேல் பாகம், தண்ணிக்குள்ளே இருக்குது கீழ் பாகம்னு சொன்னோடனே ராஜாவுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. யாருமே கண்டுபிடிக்க முடியல, நீ எப்படிப்பா கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்குறாரு.
அவன் சொல்கிறான், இங்கே பாருங்க ராஜா, நான் சொல்லுவேன் உண்மையை, ஆனால் நீங்கள் எனக்கு எந்த தண்டனையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். இல்லைப்பா, நான் உன்னை ஒன்றுமே செய்ய மாட்டேன், உனக்கு யார் சொல்லி கொடுத்தா அப்படின்னு கேட்குறாரு. எங்கள் தாத்தா தான், எங்கள் தாத்தாவை நான் மறைச்சி வச்சுருக்கேன், எங்கள் தாத்தா தான் இந்த ஐடியா சொன்னார் அப்படின்னு சொல்கிறான். உடனே ராஜாக்கு அப்போ தான் அவரோட தப்பு புரியுது. அடடா, நம்ம எல்லா வயசானவங்களையும் நம்ம கொல்ல சொல்லிட்டோமே. ஏன்னா அவங்களுக்கு இருக்க அனுபவமும் அறிவும் நிறையா இருக்கும். அவங்கள கொல்ல சொல்லிட்டா இப்போ இருக்க யங்ஸ்டர் யார் கைட் பண்ணுறது, நம்ம தப்பான ஒரு டெசிஷன் எடுத்துட்டோமேன்னு மறுபடியும் ஒரு ரூல் போடுறாரு. என்னன்னா, வயசானவங்க யாரையும் கொல்லக்கூடாது, அவங்கள ரொம்ப நல்லா கவனிச்சுக்கணும், அவங்க ஹெல்த்து எல்லாத்தையும் நல்லா கவனிச்சுக்கணும். அப்படி கவனிக்க முடியாதவங்க கவர்மெண்ட் பார்த்துக்கிறோம், இந்த வயசான தாத்தா ஆச்சியெல்லாம் இனிமேல் கவர்மெண்ட் அவங்கள டேக் ஓவர் பண்ணி பார்த்துக்குறோம் அப்படின்னு ஒரு ரூல் போடுறாரு. அப்புறம் என்னென்னா, அவனுக்கு 10,000 பொற்காசுகள் கொடுக்குறாரு. என்னென்னா, வயசானவங்க வீட்டில் இருக்கிறாங்கன்னா ஒவ்வொரு வயசானவங்களும் லைப்ரரி தான், ஒவ்வொரு தாத்தாச்சியும் பெரிய லைப்ரரி தான். அவங்கக்கிட்ட நீங்கள் பேசி மட்டும் பாருங்களேன். சில தாத்தா அமைதியாக இருப்பாங்க, சில வீட்டில் இருக்க தாத்தா ஆச்சி வந்து டிவி பார்க்காத, படி, இதை பண்ணாத, அதை பண்ணாதன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் எல்லாமே அவங்க சொல்கிறது ஒவ்வொரு விஷயமே உங்களோட நல்லதுக்காக தான் இருக்கும். நீங்கள் ஃப்ரீ டயத்தில் அவங்கள்ட்ட பேசி பாருங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க பெரிய லைப்ரரி, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு லைப்ரரி. அவங்களோட அனுபவங்கள், அவங்களோட வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். நீங்கள் கவனித்து பாருங்களேன், ஓகேவா? அதே மாதிரி ஏஜ் ஆனவங்களுமே நமக்கு 50 வயசாச்சு, 60 வயசாச்சுன்னு சும்மா இருக்கக்கூடாது, அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் மறு தலைமுறைக்கு நம்மளால் முடிஞ்சு தான் அவங்களுக்கு சொல்ல முடியும். பேரன் பேத்தி எல்லாத்துக்கும் நம்ம சொல்ல முடியும். ஏஜ் ஆயிடுச்சே அப்படின்னு போய் உடங்கி போய் இருக்கக்கூடாது. நிறைய தெரிஞ்சுக்கணும், நிறைய கற்றுக்கணும். வயசானாலுமே நிறைய கற்றுக்கிட்டே இருக்கணும். சரியா? ஆச்சி நாளைக்கு இன்னொரு ஒரு குட்டி கதையோடு வரேன்.